என் செல்ல குழந்தையே, உன் வாழ்க்கையை மாற்றுவதற்கும் உன் கஷ்டங்களை தீர்ப்பதற்கும் எனக்கு அதிக நேரம் தேவையில்லை. நொடிப்பொழுதில் நீ கண் இமை சிமிட்டும் நேரத்தில் கூட உன் அத்தனை கஷ்டங்களையும் மறைய வைக்க என்னால் முடியும். அப்படித்தான் இப்போது உனக்கானதை செய்து கொடுப்பதற்கும் உன் தேவைகளை நிறைவேற்றி உன்னை சந்தோஷமாய் வாழ வைப்பதற்கும் உன் வராகியம்மா உன்னை தேடி வந்துள்ளேன். மனிதன் தவறுகளை திருத்திக் கொள்ள மற்றவர்களின் அறிவுரையை விட அவனது மனசாட்சிதானே முதலில் அவனுக்கு அறிவுரை வழங்க வேண்டும். இதை தெளிவாக புரிந்து கொண்டு உன் வாழ்வில் நீ செய்யக்கூடிய செயல்களையெல்லாம் புரிந்து நடந்து கொள். நீ குற்றம் செய்யும் போது கடவுள் உன்னை பார்க்கிறார் என்ற எண்ணம் உனக்குள் இருந்தாலே நீ தவறு செய்ய மாட்டாய்தானே. நீ தண்டனை பெறும்போது கடவுளை நேரில் பார்ப்பதாக நினைத்துக்கொள். ஏனெனில் நீ என்ன நல்லது செய்தாலும் கெட்டது செய்தாலும் உனக்கான பலனை நான் அவ்வப்போது கொடுத்து கொண்டுதான் இருப்பேன். கொஞ்சம் பொறுத்திரு என் தங்கமே. இத்தனை நாட்களாக கஷ்டத்தை மட்டுமே அனுபவிக்கிறோமே என வருந்தாதே. இதோ உனக்கான நல்லதை நீ விரும்பியவாறே நான் உனக்கு செய்து முடிக்கப் போகிறேன். நீ அமைதியை இழந்தால் அனைத்தையும் இழப்பாய் என்பதை புரிந்து கொண்டு முடிந்த அளவிற்கு மனதை அமைதியாய் தெளிவாய் வைத்துக்கொள். நீ இழந்த அனைத்தும் உன்னை தேடி வரும்படி நான் செய்து காட்டுவேன் என் செல்லமே. அனுபவம் அதிகரிக்க அதிகரிக்க உனது வாழ்க்கை பயணமும் ஆடம்பரத்தை துறந்து அமைதியை தேடி சென்று கொண்டே இருக்கும். எல்லாவற்றையும் புரிந்து சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல நடக்க முயற்சி செய்தால் நீயே உன் வாழ்க்கையின் சூட்சுமத்தை புரிந்து கொள்வாய். வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் எது வந்தாலும் போனாலும் நீ நம்பிக்கையை மட்டும் இழக்கக்கூடாது. நம்பிக்கைதானே உன்னை உன் வாழ்க்கையில் பயணிக்க வைக்கும். நாளை எல்லாம் மாறும் என்கிற உன் நம்பிக்கையின் மூலமாகவே நான் அனைத்தையும் மாற்றி காட்டுவேன். நீ வித்தியாசமாக இருப்பதற்கு ஒருபோதும் வெட்கப்படாதே. மாறுபட்ட எண்ணங்கள் தான் வாழ்க்கையின் முதல் மாற்றத்தின் ஆரம்பம். யார் உன்னை தேடுகிறார்கள் என்பது இங்கே முக்கியமில்லை, நீ தேடப்படுகிறாயா என்பதுதான் முக்கியம். அந்த அளவிற்கு உன்னை தேடக்கூடிய அளவில் உனது செயல்களும் வாழ்க்கையும் சிறப்பாய் இருக்கும்படி பார்த்து நடந்து கொள்வாயா என் செல்லமே. உனக்கான எல்லா சந்தோஷங்களையும் உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைப்பதற்கு உன் வராகி அம்மா நான் தயாராகத்தான் வந்திருக்கிறேன். இனி உனக்கான ஒன்று நீ ஆசைப்பட்டபடியே நல்லபடியாய் உன் கைகளில் வந்து சேரத்தான் போகிறது. கவலை கொள்ளாதே, எல்லாம் மாறும். உன் வாழ்க்கையும் மாறும், கஷ்டமும் மாறும். ஒரு முறையாவது உனக்கான நல்ல செயல்களை செய்து கொண்டே நிம்மதியாய் வாழ்வதற்கான வழிகளை யோசி. கோபத்தில் நாக்கு வேலை செய்யும் அளவிற்கு, அவசரப்பட்டு வார்த்தைகளை கொட்டக்கூடிய அளவிற்கு மூளை வேலை செய்வது கிடையாது. அதனால்தானே பல சமயங்களில் அவசரப்பட்டு தவறுதலாய் வார்த்தைகளை விட்டுவிடுகிறாய். அந்த நேரத்தில் மட்டும் உன் மூளை உன்னை கட்டுப்பாட்டிற்குள் வைத்து கோபப்படாதே, அது பிரச்சனையாகிவிடும் என உனக்கு எச்சரிக்கை செய்திருந்தால், உன் நாக்கை அடக்கியிருந்தால் எந்த கஷ்டமும் உனக்கு வந்திருக்காது. உன் வாழ்வில் வந்த பல பிரச்சனைகள் நீ அறிந்தாலும் சரி அறியாவிட்டாலும் சரி, நீ கோபப்பட்டு பேசியதாலும் அவசரப்பட்டு சில செயல்களை செய்ததாலும் தான் வந்தது என்பதை உணர்ந்து கொள் என் செல்லமே.
உனக்காக வாழ்கிறேன் என்று பிறர் சொல்வதை விட உன்னால் வாழ்கிறேன் என்று ஒருவர் சொல்லும்படி நீ நடந்து கொண்டால் அதுதான் உன் வாழ்க்கையை சிறப்பானதாய் மாற்றும். நீ இருந்தாலும் சரி, இல்லை என்றாலும் சரி, உன்னுடைய அலுவலகமும் வீடும் இந்த உலகமுமே இயங்கிக் கொண்டுதான் இருக்கும். நீ எப்போதும் எல்லாருக்கும் இனியவனாக நடந்து கொள்வாயா? நீ இல்லாத இடத்திலும் மற்றவர்கள் உன்னை எதிர்பார்க்கும்படியும் உன்னை பற்றி பேசும்படியும் உன்னுடைய செயல்கள் இருப்பதாக இருந்தால் அதைவிட வேறென்ன ஆனந்தத்தை நீ அடைந்து விடுவாய்? அப்படி எல்லாரும் உன்னை பற்றி புகழ்ந்து பேசக்கூடிய, நன்மைகளை செய்யக்கூடிய நல்ல பிள்ளையாக நீ இருப்பாயா? உன்னுடைய இந்த செயல்கள்தான், இன்றைய செயல்கள்தான் உனது எதிர்காலத்திற்கு வித்திடுகிறது என்பதை மனதில் வைத்துக்கொண்டு எல்லா வேலைகளையும் சிறப்பாய் செய்யப்பார். எல்லா அனுபவங்களும் மனதால் முந்தியவைதான். மனதை மட்டும் உன் கட்டுப்பாட்டிற்குள் வைத்துக்கொள் என் செல்லமே. எக்காலத்திலும் எதற்காகவும் உன் வாழ்க்கையை மற்றவர்கள் வாழ்க்கையோடு ஒப்பிடாதே. சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில் எந்த ஒப்பீடும் இல்லை. அவரவர் காலம் வரும்போது அவரவர் ஒளிருவார்கள். அப்படிதான் உன் வாழ்க்கையிலும் எப்போது நல்லது நடக்க வேண்டுமோ அப்போது அதற்கான நல்லதை நான் நடத்தி கொடுப்பேன். எல்லாம் தகர்ந்து போய்விட்டதே, நினைத்தது எதுவும் நடக்கவில்லையே, எதிர்பார்த்தது எதுவும் கிடைக்கவில்லையே என நீ தளர்ந்து போக வேண்டாம். இன்னும் கொஞ்சம் மன உறுதியோடு இரு. நீ வாழ வேண்டிய நாட்களும் அடைய வேண்டிய சந்தோஷமும் பெற வேண்டிய திருப்தியும் நிறைய இருக்கிறது. முன்னை விட விவேகமாய் இனி தவிர்க்கவே முடியாத அளவிற்கு உன்னுடைய செயல்களை நீ உருவாக்குவாயா என் செல்லமே? நீ அவசரப்பட்டால் கடலில் மூழ்கி முத்தெடுக்க முடியாது, சிப்பிகளைத்தான் எடுக்க முடியும். பொறுமையால் மட்டும்தானே முத்துக்களை தர முடியும். அதே போலதான் நேரத்தோடும் பொறுமையோடும் நீ அறிவாளியாக வேலை செய்து கொண்டிருந்தால் நீ எதிர்பார்த்ததை காட்டிலும் மிகப்பெரிய பொக்கிஷம் உனக்கு கிடைக்கும்படி நான் செய்வேன். கொஞ்சம் பொறுத்திரு என் செல்லமே. சின்ன சின்ன சந்தோஷங்களை அனுபவிக்க தெரியாதவர்கள்தான் நிம்மதியை தேடி அலைந்து கொண்டிருப்பார்கள். நீ நிச்சயம் நிம்மதியை பெற வேண்டும் என்று விரும்பக்கூடிய பிள்ளையாக இருந்தால் இன்று உன் வாழ்வில் இப்போது நடக்கக்கூடிய விஷயங்களிலும் செய்யக்கூடிய செயல்களிலும் உனக்கு கிடைக்கும் சந்தோஷத்தை சிரித்து மகிழ்வோடு ஏற்றுக்கொள். உனது எண்ணங்கள் தான் உன்னை வழி நடத்தும். உன் பிரச்சனைகளை யோசிப்பதற்கு மட்டும் உனக்கு நேரம் இருக்கிறது. உனக்கான முயற்சியை செய்வதற்கும் முன்னேற்றம் அடைவதற்கும் உனக்கு நேரம் இல்லையா என்ன? முதலில் நேரம் இருக்கிறது என நினைப்பதையே விட்டுவிட்டு எப்போதும் உன் செயல்களை எப்போதையுமே முன்னேற்றத்திற்கான வழிகளை பற்றி யோசிக்கும் விதமாகவும் செயல்படுத்தும் விதமாகவும் அமைத்துக்கொள். வாழ்க்கை என்றால் ஏதாவது சாதித்துதான் ஆக வேண்டும் என நான் சொல்ல மாட்டேன். உன் மனதிற்கு பிடித்த மாதிரி நிம்மதியாக நீ வாழ்வது கூட ஒரு சாதனைதான் என் செல்லமே. நான் எப்போது பார்த்தாலும் முயற்சி செய், முன்னேறுவதற்கான வழியை யோசி என்று சொல்வதை வைத்து நீ ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும், உழைத்து கொண்டே இருக்க வேண்டும், சாதித்து கொண்டே இருக்க வேண்டும் என சொல்கிறேன் என நீ தவறாக யோசிக்க வேண்டாம். உன் மனதிற்கு பிடித்த மாதிரி நீ நிம்மதியாக கூட வாழலாம். அப்படி நிம்மதியாக வாழ்வதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை பற்றி யோசித்தால் போதுமென் செல்லமே.
எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் நீண்ட நாள் வாழ்ந்தான் என்பது பெரிது கிடையாது. வாழ்வது கொஞ்ச நாளாக இருந்தாலும் அந்த ஒரு வாழ்க்கையை மனதிற்கு பிடித்த மாதிரி வாழ்வதுதானே பெரிது. நடந்து முடிந்த எதை நினைத்தும் ஒருபோதும் கவனிக்காதே. எதை செய்து முடிக்க வேண்டும் என்பதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இரு. சிந்திக்க தெரிந்த உனக்கு ஆலோசனைகள் தேவையில்லை. துன்பங்களை சந்திக்க தெரிந்த உனக்கு தோல்வியே வராது என் செல்லமே. எல்லா துன்பங்களையும் எல்லா கஷ்டங்களையும் நீ பட்டு விட்டாய். இனிமேல் உன் வாழ்வில் எல்லா விஷயங்களும் நல்லதாகவே நடக்கும்படி நான் பார்த்து கொள்கிறேன். வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு தானே நீ ஆசைப்பட்டாய். குன்றாத உழைப்பும் குறையாத முயற்சியும் வெற்றி பெறுவோம் என்ற தன்னம்பிக்கையும் உனக்குள் இருக்கிறது. அது போதும் என் செல்லமே. நிச்சயம் நான் உனக்கு வெற்றியை கொடுப்பேன்.